மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். செயல்படுத்தி காட்டுவதற்காக வந்திருக்கோம். நான் பரப்புரைக்கு செல்லுகின்ற இடங்களில் மக்கள் சொல்கிறார்கள், ஓட்டு கேட்க மட்டும் வந்துடுறீங்க, ஆனா எதுவுமே செய்வதில்லை என்று. மக்களை எப்படி உளவியலாக பாதிக்க வச்சிருக்காங்க பாரு. யாருகிட்ட இந்த கேள்வியை கேட்கணும்னு கூட தெரியாத அளவிற்கு மக்கள் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் நான் சொல்வது ஒன்றுதான், அம்மா, நான் உண்மையில் இதோட 6வது தேர்தலில் வேட்பாளராக நிற்கின்றேன் நாம் தமிழர் கட்சியில. இதே 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த களத்திலே வேட்பாளராக நின்றேன். ஆனால் நீங்கள் அந்த இடத்துல 40,000 வாக்குகள் கொடுத்தீர்கள், மகிழ்ச்சி, அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் என்னை அதிகாரத்திற்கு கொடுத்து வெல்ல வைத்திருந்தால் நான் இந்த பணிகளை எல்லாம் செய்திருப்பேன். இங்கு தனிப்பட்ட சிக்கல் என்று மக்களுக்கு பெரிதாக இல்லை, ஆனால் பொது சிக்கல் தான் இருக்கு. அடிப்படை வசதிகளே செய்யப்படாத இந்த இடத்தில் நான் மைக் சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதே பெரும் வேதனை தான். இது உண்மை. வரக்கூடிய தம்பிகள் பாத்தீங்கன்னா அங்கங்கு வீடு வீடா போய் பார்க்கும்போது எல்லாமே சாக்கடை, கொடுமையான நிலைமையில இருக்கு. அப்ப அவர்கள்ட்ட நான் என்ன சொல்றேன், இதுவரைக்கும் வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைத்தவர்கள் உங்களை சந்திக்கவில்லை. நாங்கள் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் செயல் திட்டத்தோடு இந்த மக்களுக்கு சேவை செய்வதே அரசியல் தேவை. அது தற்போது இந்த ஈரோடு கிழக்குக்கு மிக மிக